வசந்தா ஓடாத, இரு நானும் வரேன். வசந்தா, ஐயோ மூக்கு துச்சா? ஏன் வசந்தா கல்லையா குத்துற நீ? உன்னை என்ன பண்ற பாரு.
என்ன வசந்தா ஸ்கூலுக்கு வரலையா? ஏன் அழற?
என் வசந்தா மலையா கை வைக்கிற எற கையா?
ஏண்டா?
வசந்தா என் அக்கா மக, நான் கட்டிக்க போற முறை பொண்ணு. அவ மேல கைய வச்சா கொன்னு போடுவோம் பொண்ணு. எற கையா?
முடியாதுடா.
முடியாதா?
டேய், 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 நிறுத்துடா, நிறுத்துடா. டேய், ஏன்டா அவனை அடிக்கிற?
பின்ன அவன் அக்கா பொண்ணு மேல கை வச்சான், அதான் அடிச்சான்.
உங்க அக்கா பொண்ணு மேல கை வச்சா அடிச்சிருவியா? அவன் என்ன பொண்டாட்டியா? நீ அவனுக்கு தாலியா கட்டி இருக்க?
ஓஹோ, தாலி கட்டினாதான் நீ ஒத்துக்குவியா? யோ கோயிலுக்கு வாயா.
கோயிலுக்கு வாயாவா?
கழுத்தை நீட்டு, குனி. டும் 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 டும்.
டேய், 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 நிறுத்துடா. இதையும் விளையாட்டு நினைச்சுக்கிட்டியா?
பின்ன என்னக்கா, இவர்தான் சொன்னாரு தாலி கட்டினா தான் என் அக்கா பொண்ணுன்னு ஏத்துக்கு வரான்.
இவர்தான் புத்தி இல்லாம சொன்னாருன்னா நீங்க தாலி கட்டிடுறதா?
இதுல என்னக்கா தப்பு? எப்ப இருந்தாலும் வசந்தா நான் தானே கட்டிக்க போறேன்.
அது சரிப்பா, உனக்கு இவதான், இவளுக்கு நீதான். இதை யாராலுமே மாத்த முடியாது. ஆனா அது எப்ப நடக்கணுமோ அப்ப நானே நடத்தி வைக்கிறேன். இப்ப இதை எடுத்துடலாம்.
ஏய், மாமங்காரன் வந்திருக்கன்ல, எந்திரிச்சு சோறு போடு.
என்ன பெருசா மிரட்டுற?
நான் மிரட்டாம உன்னை யார் மிரட்டுவான்?
இதுல ஒண்ணும் குறைச்சல.
என்ன குறைச்சல்? உனக்கு என்ன குறைச்சல்னு சொல்லு.
எதிர்வீட்டு குண்டு கணேசன் இருக்கானே, அவங்க அக்கா பொண்ணுக்கு என்னென்ன வாங்கி கொடுக்கறான் தெரியுமா? நீ எனக்கு என்ன வாங்கி கொடுத்திருக்க?
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
மாமா மாமா, எனக்கு ஒரே ஒரு பட்டு பாவாடை வாங்கித்தா மாமா.
அவ்வளவுதானே?
ம்,
இதோ வரேன்.
டேய், சாப்பிட நேரத்துல எங்கடா போற?
ம், வந்து சொல்றேன்.
ஏண்டி உன் மாமா என்னமோ ரொம்ப கோவிச்சுக்கிட்டு போறான்.
ஒரு பட்டு பாவாடை கேட்டேமா, வாங்கி தரேன்னு சொல்லிட்டு போச்சு.
அவங்கிட்ட ஏண்டி பட்டு பாவாடை கேக்குற? அவன் எப்படி வாங்கி கொடுப்பான்? அவன் என்ன சம்பாதிக்கிறானா?
காலையில போனவன் இன்னும் வரலையே, எங்க போனானே தெரியலையே.
வசந்தா, பட்டுப்பாவடை கேட்டல்ல, இந்தா.
டேய் விஜய், உனக்கு ஏன் இவ்வளவு பணம்?
அம்மா,
விஜய், எங்கடா போய் வேலை செஞ்ச?
அதெல்லாம் எதுக்குக்கா? என் வசந்தா கேட்டுட்டா நான் வாங்கி கொடுத்துட்டேன், அவ்வளவுதான்.